வந்து ரூமை பார்க்குறாங்க, காணோம். என்னாச்சு திடீர்னு காணாமல் போயிட்டான், என் பிள்ளைய காணோம், மனோஜ் மனோஜ் அப்படின்னு விஜயா துடிக்கிறாங்க. எங்க எங்க அப்படின்னு புருஷன்ட்ட ஓடுது. இங்கிட்டு பார்த்தா டே ரவி, டே முத்து, என்னம்மா என்னாச்சு, என் பிள்ளைய காணாண்டா காணோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவர் துடிக்கிறாரு கத்துறாரு இல்லையா, போய் பார்க்குறாங்க. டேய் அழுகாதடா, நான் இருக்கேன்டா, அம்மா இருக்கேன்டா, உனக்கு நான் நல்ல பொண்ணா நான் பார்த்து கட்டி வைக்கிறேன்டா. ஆமாம் ஆமாம் இப்போ நல்ல பொண்ணா பார்த்து கிழிச்சிட்டு பாரு அப்படின்னு தாங்க நமக்கெல்லாம் தோணுது அப்படின்னு சொல்லி சமாதானம் தான் படுத்தி வைக்கிறாங்க. இருடா இரு, நீ குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் போடு, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வருவோம், உனக்கு நல்ல இடமா நான் பொண்ணு பார்த்து கட்டி வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உனக்கு ஆசையாக சமைச்சு எடுத்துகிட்டு வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போகிறாங்களா. அங்கே சமைச்சிட்டு வர்றதுக்குள்ள வந்து பார்க்குறாங்க, ஆளை காணோம். அப்படியே பைத்தியம் முடிக்கிறாங்க. ஐயோ என் பிள்ளைய காணுமே, என் பிள்ளைய காணுமே அப்படின்னுட்டு. ஏன்னா அந்த மனோஜ்னா தானே விஜயாவுக்கு உசுறு, அதனால தேடுறாங்க, கத்துறாங்க. அதுக்கப்புறம் சரி கவலைப்படாதீங்க, நாங்கள் போய் எப்படியா கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு ரவியும் முத்துவும் கிளம்புறாங்க, ஸ்ருதியும் கிளம்பிடுறாங்க, அண்ணாமலையும் கிளம்புறாரு. எல்லாரும் ஆளாளுக்கு அங்கே எங்கே தேட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ இவளால் என் புள்ள போயிட்டானே, என் புள்ள போயிட்டானேன்னு தவிக்குது துடிக்குது. பார்த்தா பார்வதி கால் பண்ணிட்டு, என் புள்ள அங்கே வந்தானா பார்வதி அப்படின்னு கேட்க, ஐயோ வரலையே, ஆனால் அந்த ரோகிணி தான் வந்தாளா, அங்கே வந்தாளாவ, என்ன பண்ண, நான் அவளை இங்கே தங்கக்கூடாதுன்னு அனுப்பிட்டேன், நீ நல்லது பண்ண, அவள் என்ன காரியம் பண்ணியிருக்கா தெரியுமா? தெரியும் தான் விஜயா, அது யாராலையும் மன்னிக்க முடியாதுதான், இருந்தாலும் பார்க்கவே பாவமாக தான் இருந்துச்சு. ஓ உனக்கு பாவமாக இருந்துச்சா, இப்போ என் பிள்ளைய காணோம், என்ன பண்ணுவேன் நான்? ஐயோ நீ தேடி பாரு, நானும் இங்கிட்டு தேடி பார்க்குறேன் அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. ஆள் ஆளுக்கு அங்கே எங்கே தேடுறாங்க, எங்கே போனான்னு தெரியல, இங்கே ஷோரூமுக்கும் வரல அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணிக்கு நல்லா குளிப்பாட்டுது சிந்தாமணி. அவளுக்கு ஒரு அல்ப ஆசை அந்த வீட்டை வாங்கணுன்ட்டு. என்னதான் ஒரு இதோ போங்க, அப்படியே சாப்பாடு கொடுக்குறது என்ன, அப்படியே சிந்தாமணியை நல்லவங்கன்னு ரோகிணி பார்க்குதுங்க விழுந்து விழுந்து. நேராக ஆத்தா வீட்டுக்கு போகாமல் இன்னமும் அந்த கேடித்தனம் கொஞ்சம் கூட குறையலைங்க. அங்கே தங்கமயில் எப்படி ஊ ஊ அப்படிங்கிறதுல அதே மாதிரி தான் இந்த பிள்ளையும் என்ன பண்ணுது, நான் மனோஜை போய் பார்த்து பேசணும், தனியாக பார்த்து நான் கொஞ்சம் ரெண்டு வார்த்தை அன்பாக பேசினா என்கிட்ட வந்துடுவான் அப்படின்ட்டு இங்கே ரோஹிணி கிளம்புது. இந்த இதுலையும் பாரேன், அந்த குடும்பம் விரட்டி இருக்கு, அவங்கள பழி வாங்கணும்னு சொல்கிறா, ஆனாலும் அதைத்தான் தோணுமா, அந்த சைக்கிள் கேப்லையும் புருஷனோட காதல் தேவைப்படுது பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தா ரோஹிணி வருதா, போய் ஷோரூமில் பார்த்தா மனோஜ் வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கே போவான் அப்படின்ட்டு, மனோஜ் கரெக்டாக பார்க்கில் தானே போய் இருப்பான் அப்படின்ட்டு ரோஹிணி முடிவு பண்ணுறாங்க. பாம்பின் கால் பாம்பரியும் அப்படிம்பாங்களே அந்த மாதிரி கரெக்டாக வந்துகிட்டு இருக்கையில தினேஷ் பார்க்குறான், என்ன கல்யாணி அப்படின்னு சொல்ல அப்படியே நிற்கிறாங்க பாருங்க. சரியான செம்ம காண்டில் போய், அதாவது முழுசா மாறி இருக்க சந்திரமுகிய பார் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்க்க, என்ன கல்யாணி காசு கேட்டேன் நீ பாட்டுக்கு போற, காசு தருவியா தரமாட்டியா அப்படிங்கல.
தர முடியாது, என்னடா பண்ணுவ? என்னது என்ன டாவா? ஆமாடா அப்படிங்கிறாங்க ரோகிணி. இங்கே பார், நீ மட்டும் பணம் தரலைன்னா என்ன என் புருஷன்ட்ட சொல்லி கொடுத்துருவியா, இல்லை முத்துக்கிட்ட சொல்லுவியா? ஆமாம் நான் முத்துக்கிட்ட சொல்லட்டுமா? டே முத்துக்கிட்ட என்னடா சொல்கிற, நீ பேசாமல் என் புருஷன்ட்டே வேற சொல்லிக்க அப்படிங்கிறாங்க. உனக்கு பயம் இல்லையா? பயம் இல்லை, போடுறா ஃபோனை போடுறா அப்படின்னு ஃபோனை புட்டிங்கி நம்பரை போட்டு அடி பேசு அப்படின்னு சொல்ல, என்ன இவ்வளோ தைரியமாக சொல்கிறா? இங்கே பாரு ரோகிணி, காசை கொடுத்துட்டா நான் இப்போவே கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல, டே நான் காசு தர முடியாதா, என்னடா பண்ணுவேன், போட்டுக்கடா அப்படின்னு சொல்ல ஃபோன் பண்ணுறாங்க. மனோஜ் ஃபோன் எடுத்து பார்த்துட்டு, யார் இவன், எவனாக இருந்தா என்ன, யார் போனே நான் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எடுக்காமல் இருக்க, என்ன உன் புருஷன் எடுக்க மாட்டேங்கிறேன், அவன் நேரம் விரத்தியில் இருப்பான், உன் போனே எடுக்க போறான்னு நினச்சிக்கிட்டு நீ அடி மறுபடியும் வேணா அடி அப்படிங்கிற மறுபடியும் மறுபடியும் அடிக்க மனோஜ் வேற வேலையே இல்லாமல் ஃபோன் எடுத்துட்டே, எதுக்குடா உன் ஃபோனை நான் எடுக்கிறேன்னு தெரியுதுல, எவன்டா அவன் ஃபோனை வைங்கடா அப்படிங்கிற, இங்கே பாரு உன் பொண்டாட்டியை பற்றி ஒரு ரகசியம் சொல்லணும். டே ஒன்றும் ஆணியை பிடுங்க வேணா கிழிக்க வேணாம், வைங்கடா ஃபோனை. இல்லைடா உன் புருஷன் உன் பொண்டாட்டி உனக்கு துரோகம் பண்ணுறான், டே வைடா ஃபோனை அப்படின்னு வச்சுக்க, என்ன உன் புருஷன் கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டேங்கிறான். கண்டுக்க மாட்டேங்கிறானா, அப்போ முத்துக்கு சொல்கிறேன்னு சொன்னியே சொல்லு அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற? ஆமாம் நீ ஃபோன்லலாம் பண்ணி சொல்லாத, நேரே வர வச்சு சொல்லு அப்படின்னு கேட்க, என்ன இவ கொஞ்சம் கூட பயம்லாம் பேசுகிறாளே அப்படின்ட்டு முத்துவுக்கு கால் பண்ணுறான். முத்து வேகமாக ஃபோன் எடுக்கிறாரு. ஏதாவது மனோஜ்கிட்ட இருந்து கிடைக்குமா ஃபோனு அப்படின்னு. ஹலோ யாரு அப்படின்னு கேட்க, உங்களுக்கு ஒரு உண்மை ரகசியம் சொல்லணும், உங்கள் குடும்பத்துக்குள்ள ஆட்டி படைச்சிட்டு இருக்க ஒரு புதையல் ரகசியம் இருக்குது, அதை நான் சொல்லணும் அப்படிங்கல. என்ன இவன் புதையல் ரகசியங்கிறான், யாரா நீ அப்படின்னு கேட்க, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்ல முத்துவும் வேகமாக வராருங்க. அதாவது மனோஜை தேடி கண்டுபிடிக்கலாம் அந்த இடத்துலயாவது அப்படின்ட்டு வர தினேஷ் பார்க்க ரெண்டு பேர், டேய் நீ அன்னைக்கு என் வண்டியில வந்து அடிபட்டவன் தானே, ஏண்டா நீ இன்னும் சும்மாவே திருந்த மாட்டியா, ஓயாம இப்படிதான் திருவியா அப்படின்னு சொல்லல, இங்கே பாருங்க உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்ல, உண்மையா என்ன உண்மை அப்படின்னு கேட்க, உங்க வீட்டில் இருக்காளே அவ பேரு ரோகிணி இல்லை அப்படிங்கல, என்ன அவ பேர் என்ன அப்படின்னு கேட்கல, கல்யாணி, அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவளுக்கு புள்ள இருக்கு, அதானே சொல்ல போற? என்ன இப்படிலாம் பேசுறீங்க? மனோஜுக்கு சொன்னா அவனும் நம்ப மாட்டேங்கிறான், நீங்களும் நம்ப மாட்டேங்கிறீங்க, யோ உன் குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்காயா அப்படின்னு சொல்ல, சரி அதனால இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு முத்து கேட்க, டேய் நீங்களாம் ரோசம் இல்லாத குடும்பமாடா, உங்க வீட்டுக்கு வந்த மருமக ஃப்ராடு பண்ணி ஏமாத்திட்டு இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்படியா ஐயோ அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு அசால்ட்டா கேக்குறீங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ அப்படியா அப்படின்னு முத்து நடிக்க, என்ன கொஞ்சம் கூட பயம் இல்லையா? சரிடா நான் பயந்துட்டேன், இப்போ என்ன பண்ணணுங்கிற? அது அது அப்படின்னு தடுமாற, என்ன இதை சொல்லி சொல்லி பார்லர் மாட்டேன் பணம் பறிச்சியா? இல்லை ஆமா அப்படின்னு சொல்ல, சரி இப்போ உனக்கு என்ன வேணும்? நான் வெளியே சொல்லக்கூடாதுன்னா பணம் 10 லட்சம் வேணும். 10 லட்சம் வேணுமா அப்படின்னு சும்மா நொங்கு நொங்குன்னு அட்டி கொடுக்குறாரு சம்மத்தியா. என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா உட்காந்துடுறான். அதுக்கப்புறம் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு முத்து போக, என்ன இப்படி அடிச்சு நொறுங்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப கரெக்டாக வராங்க ரோகிணி. அப்படியே பார்க்குறாங்க தினேச.
என்ன பார்க்குற அப்படின்னு அப்படி சொடக்கு போட்டு கூப்பிட்றாங்க. நிமிந்து ஐயோ அம்மா அப்படின்னு சொல்ல, உன்னைய அடிக்கணும்னு ஆசை, ஆனால் நான் அடிக்கக்கூடாது, அந்த முரடன் கையால் உன்னைய அடி வாங்கணும்னு நினச்சேன், நல்லா அடி வாங்கிட்டடா. ஏ என்ன உன்னை பற்றி சொல்கிறேன், கொஞ்சம் கூட கண்டுக்காமல் போயிட்டுருக்குறான், அப்போ அவனுக்கு பயம் இல்லையா, அப்போ நான் உன் மாமியார்ட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஏன் இந்த ஒரு பக்கம் சட்டை கிழிஞ்சது இன்னும் கிழியணுமா அப்படின்னு கேட்க, என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் டாரு டாரா என் கதை கந்தலாயிருச்சுடா, கிழிந்து தொங்க போட்டாச்சு, இதோ இப்போ உன் ட்ரெஸ்ஸு நீ நிற்கிற பாரு, அந்த மாதிரி தான் நான் நிற்கிறேன், என்ன ஒன்று கொஞ்சம் நான் ட்ரெஸ்ஸு நீட்டாக இருக்குது அவ்வளோதான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஓ எல்லாம் தெரிஞ்சிருச்சா, நீ மாட்டிட்டியா கல்யாணி? ஆமாடா எல்லாம் உங்களால தான்டா அப்படிங்கிறாங்க. நானும் சொல்லவே இல்லைம்மா, நான் எப்படிம்மா சொல்லுவேன், ஏன் இப்போ சொன்னியா, நீ தான் சொல்ல சொன்னேன், பணம் காய்க்கிற மரத்தை யாராவது வெட்டி விடுவாங்களா என்ன, அதனால நான் சொல்லாமல் இருந்தேன், அப்போ தெரிஞ்சு போச்சுங்கிற தைரியத்தில் தான் சொல்ல சொன்னியா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பார்க்க, இங்கே பாரு உன்னால் இல்லை எல்லாராலையும் நான் நடுத்தருவில் நிற்கிறேன், மரியாதையை ஓடி போயிருங்க அப்படின்ட்டு போகிறாங்க ரோஹிணி. ச்சே காசு வந்துக்கிட்டு இருந்துச்சே போச்சே அப்படின்னு வந்துட்டு போக, அடுத்து என்ன பண்ணுறாங்க, வேகமாக பார்க்குக்கு போகிறாங்க. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா அப்படியே சோகமாக வெட்ட வெளியே படுத்து கிடக்குறான் மல்லாக்க. ரோஹிணி போகிறாங்க, போய் பக்கத்தில் உட்கார அப்படியே திரும்பி பார்க்குறாரு. நீயா அப்படின்னு சொல்லல மனோஜ், ஏன் மனோஜ் எந்திரிச்சு போகிற, இங்கே பார் என் பக்கத்தில் வராத போ அப்படிங்கிறாங்க. மனோஜ் மனோஜ் அப்படின்னு கையை பிடிக்கிறா. கையை பிடிச்சோன்னு ஒரு மாதிரி ஆயிட்டு தள்ளி போ, என் கையை தொடாத. ஏன் மனோஜ் என்னை வெறுக்கிற, நான் உனக்கு அப்படி என்ன கெடுதல் பண்ணிட்டேன், உன்னை கல்யாணம் பண்ண நாள்லேருந்து உன்னை நல்லா தானே பார்த்துக்கிட்டேன், கண்ணும் கருத்துமா, உன் அம்மா மாதிரி இல்லைனாலும் உன் அம்மா விடவே நான் கூட தான் பார்த்துக்கிட்டேன், உனக்காக நான் தொழில் தொடங்கி வச்சு கொடுத்தேன், உன் காசுல வச்சு கொடுத்த, இல்லை மனோஜ் உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், ஐயோ நீ தான் என்கிட்ட இருந்து நிறையா பணம் பறிச்சிருக்கடி, 2 லட்சம் 1 லட்சம் 1 லட்சம்னு. என்ன மனோஜ் இப்படி கணக்கு பார்க்குற? ஆமாம் இப்போ யார் எனக்கு அந்த காசை கொடுப்பா, கண்டிப்பாக நான் உனக்கு 4 லட்சத்துக்கு 10 லட்சமாக தந்துடுவேன் மனோஜ், நீ என்னை சேர்த்துக்க மனோஜ் அப்படிங்கல. அதெல்லாம் முடியாது. எப்படி மனோஜ் உன் மனசுல இருக்க இந்த ரோஹிணியை தூக்கி எறிய முடியும்? ஒரு கல்யாணம் பண்ணேங்கிறதுக்காண்டியும் ஒரு புள்ள இருக்குங்கிறக்காண்டி என்னோட காதல் நீ மறந்துடுவியா? அவ்வளோதான் உன்னோட காதலா? உன் காதலை பத்தி நீ என்கிட்ட முன்னாடி உள்ள வாழ்க்கைய சொன்ன, ஆனா நான் அதெல்லாம் தூக்கி போட்டு எனக்கு நீ உன் அன்பு தான் எனக்கு வேணும் அப்படின்னு நான் இருக்கலையா? நான் சொன்னேன்ல, உன்னை மதிச்சு சொன்னேன்ல, அப்ப நீ என்ன மதிச்சியா? என்ன மதிச்சா நீ சொல்லியிருக்கணும்ல. இல்லை மனோஜ் சொல்லியிருந்தா நீ என்னை வேணான்னு சொல்லியிருப்ப. ஓ அப்ப அந்த மாதிரி கல்யாணம் ஆகி புள்ள பார்த்தவனா வேணான்னு சொல்லுவான் அப்படிங்கிறது உனக்கு தெரிஞ்சிருக்குல்ல, அப்புறம் ஏன் என்னை ஏமாத்தின? ஐயோ தப்பு தான் மனோஜ், நீ எவ்வளோ சொல்கிறாங்க, இங்கே பாரு மரியாதையாக போறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு மனோஜ். கரெக்டாக முத்து என்ன பண்ணுறாங்க, மீனா எல்லாரும் ஒருவேளை பார்க்குக்கு போயிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வராங்க. இதுக்கு ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க பார்க்க இவங்களும் வந்துடுறாங்க. போதுமா எங்களை இப்படி தெருவில் வர வச்சுட்டீங்கல்ல அப்படின்னு ரோஹிணி கத்த, இங்கே பாரு பார்லரம்மா உனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, நான் என் அண்ணன்ட்ட பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதான் என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீல அப்படிங்கிறாங்க. மீனா பார்க்குறாங்க. மீனா நல்லா பண்ணிட்டில, உன் புருஷன்ட்ட சொல்லி கொடுத்துட்டில, நீ மட்டும் உன் புருஷன் பொண்டாட்டியோட நல்லா சந்தோஷமா ஒன்னா தெரியுறீங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, உடனே முத்து தெரிஞ்ச பார், என்கிட்ட மீனாலாம் சொல்லவே இல்லை, சொல்லியிருந்தா உன்னை எப்போ கையங்களமாக பிடிச்சாலும் அன்னைக்கே சொல்லியிருப்பா. எனக்கு சொன்னது எல்லாமே உன் புருஷனோட அண்ணன் தான். என்னது புருஷனோட அண்ணா? உன் முன்னாள் புருஷன் அந்த கிறிஸ்து இருக்கான அவனோட பெரியம்மாவும் பெரியப்பாவும் அவங்க தான் சொன்னாங்க ஃபோட்டோ எடுக்கல. அப்போ தான் உன் ஃபோட்டோவை மொத புருஷனோட இருந்ததை பார்த்தேன். மீனாவுக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீ சும்மா ஏதாவது பேசாத அப்படின்னு சொல்லிட்டு, டேய் மனோஜ் உன்னை காணணும் அம்மா கத்திக்கிட்டு இருக்காங்கடா வாடா அப்படின்னு சொல்லி கிளப்ப, இரு நான் மனோஜ்கிட்ட பேசணும், மனோஜ் மனோஜ் அப்படின்னு சொல்லி, ஏய் உனக்கு எனக்கு என்னடி பேச்சு இருக்கு, கையை முட்ரி அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டு கிளம்புறாங்க. மனோஜ் அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு முத்து மீனா உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி, ஏ நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.